Saw, Evil Dead, Fast and Furious, James Bond படங்கள். இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சீரியஸான படங்கள் தான். தனித்தனி பாகங்களாக வந்திருக்கு. மக்கள்கிட்ட உலகம் முழுவதும் அதிக அளவு பார்வையாளர்கள் சென்ற படம். இந்த படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த saw படம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற படத்துலேயே மிக வித்தியாசமான படம். ஆஹ் விதவிதமான கொலை செய்யும் முறைகளை வந்து சொன்ன படம். எப்படி கொல்லலாம் அப்படின்னு சொல்றதை விட அதற்கென தனி இயந்திரத்தை கண்டுபிடிச்சு கொலையாளிகள் மலையோட விளையாடும் வித்தைய சொல்ற படம். saw வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் திரைப்பட தயாரிப்பு ஜேம்ஸ் பாண்ட் லீவானால உருவாக்கப்பட்ட படம். இந்த படம் வந்து யாருமே ஃபர்ஸ்ட் பெருசா இது வந்து கண்டுக்கறல. ஆஹ் ஒரு ஸ்டேஜ்ல இருந்து ஆஸ்திரேலியால இருந்து அமெரிக்கா போய் அப்படி வந்து ப்ரொடியூசர் கிடைச்சு உருவாக்கப்பட்ட படம். இன்னைக்கு வந்து saw படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு குறைஞ்ச பட்ஜெட்ல அதிக அளவு லாபம் தரக்கூடிய படம் தான் saw. saw படம் பாத்தீங்கன்னா அந்த உயிரை பாதுகாக்க எவ்வளவு தூரம் வந்து செல்ல முடியுமோ, உங்களுடைய உறுப்புகளை வந்து தியாகம் செய்ய முடியுமோ, அதுதான் பொதுவான கான்செப்டா. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கொலையாளியோட புத்திசாலித்தனத்தை சொல்றது, அந்த கடைசி நொடி வர ஒரு பதற்றம் இந்த படம். இந்த saw படம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற படங்கள்லயே வந்து ஒரு வித்தியாசமான டைப் படம். ஒரு ஆடியன்ஸை வந்து ஒரு கடைசி வர வந்து ஒரு பதட்டத்துக்குள்ளேயே அந்த எட்ஜ் சீட்டுக்குள்ளேயே உட்கார்ற முறை இருக்குல்ல, அதுதான் இந்த படத்துக்கான வெற்றி. Fast and Furious Fast and Furious பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பார்ட் மேல வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோத திரு ரேசிங்ல இருந்து ஒரு திருட்டு, ஸோ பேங்க் ரேபரி, ஸோ கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்வல் கான்செப்ட் தான். ஆனால் இந்த அந்த பிரம்மாண்டம் ஆக்ஷன் அதுக்கான ஒரு ஆடியன்ஸ் இதுக்குன்னே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் மாஸ் இருக்கிற படம் தான். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு வைடுல பார்த்தீங்கன்னா அதிக அளவு பார்ட் உள்ள படம் கூட. இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, தொலைக்காட்சி தொடர்களாகவும் ஒரு பொம்மையாகவும் ஒரு வீடியோ கேமாகவும் ஒரு தீம் பார்க் மியூசியத்திலையும் யூஸ் பண்ற மாதிரியும் இது அடுத்த ஸ்டேஜ் லெவலை நோக்கி வருது. இதே மாதிரிதான் saw. ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே பிரிட்டிஷ் நாவலாசிரியர் இயன் பிளமிங் மூலமா உருவான ஒரு கற்பனை கதாபாத்திரம் தான். படத்துடைய அவுட்லைன் வந்து சொல்ல வந்தது ஒரு வசீகரமான உளவாளி, அதாவது உளவாளி சம்பந்தமான திரைப்படங்கள், படுகொலைக்கான முயற்சிகள், ஆடம்பரமான உளவு கருவிகள், ஸ்டைலிஷ் ஜேம்ஸ் பாண்டோட style, Bond, James Bond, so அந்த ரொமான்ஸ், முத்த காட்சிகள், செட் டிசைன், உடைகள், தீமு, ஜேம்ஸ்பாண்ட் படத்துடைய பெரிய பிளஸ் ஓப்பனிங் சாங், இதை பொறுத்து தான் அதனுடைய வெற்றிகள் தீர்மானிக்கப்படுது. ஜேம்ஸ்பாண்ட் படம்னாலே அதனுடைய விஷயங்கள் வேற, வேர்ல்டு வைட்ல வந்து அதனுடைய பிஸ்னஸே வேற. இந்த இது ஜேம்ஸ் பாண்டுடைய உடைகளை பொறுத்து தான், அதாவது இருக்கிற சினிமா, அந்த உலக சினிமால வந்து பாத்தீங்கன்னாலே saw படம் பாத்தீங்கன்னா அதுக்கான விஷயங்கள் வந்து ரொம்ப சீரியஸா இருக்கும். ஒரு குறைச்ச பட்ஜெட்ல அதிக அளவு லாபம் உள்ள படங்கள்லாம் saw. அது வந்து பாத்தீங்கன்னா தனியான இயந்திரம், இதுக்காகவே படத்துக்காகவே தனியாவே பண்ணுவாங்க. ஆனா அது பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆஹ் இப்போ வந்து fast and furious படம் பார்த்தீங்கன்னாலும் அதுவும் டெக்னிக்கல் வைஸ் ஸ்ட்ராங்னாலும் பட்ஜெட் வந்து அதிக அளவு பட்ஜெட், சிஜி, விஎஃப்எக்ஸ், இந்த இது பேசிக் எல்லாத்துலேயும் அந்த ஒரு செலவு இருந்தாலும் saw படத்துக்குரிய பட்ஜெட் வந்து ஒரு மீடியம் பட்ஜெட்டாகவே இருக்கும். ஆஹ் ரெண்டாவது இந்த இந்த saw படத்தை பார்த்து பல படங்கள் வந்து வேற வேற ஜேனர்ல உருவானது வெவ்வேறு நாடுகள்ல. fast and furious வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி படங்கள் வந்து பெருசா வந்து மற்ற கண்ட்ரில வந்து இவ்வளவு பட்ஜெட் செலவழிச்சு பண்ண மாட்டாங்க. அவங்கவுங்களோட நேட்டிவ்க்கு ஏத்தாப்புலயே சில படங்கள் உருவாச்சு, அதுல ஹிட் இருக்கு, தோல்வி இருக்கு. ஆனா fast and furious world wide போறப்போ அதோடைய விஷயங்கள், பிராண்டு, ஸோ நடிகர்கள் சேர்றப்போ அதனுடைய அதாவது ஒரு சாகச முயற்சிகள் அதெல்லாம் இருக்கிறப்ப வந்து அதனுடைய விஷயமே வேற. ஜேம்ஸ்பாண்ட் படங்கள் வந்து பாத்தீங்கன்னா fast and furious இது ஒரு கேட்டகரி, saw வேற கேட்டகரி. ஜேம்ஸ்பாண்ட் படம்ன்றனாலே அதோடைய ஸ்டைலிஷ் வேற, அதுக்கு வந்து ஸ்டைலிஷான படங்கள் தான் அது. இதெல்லாம் தவிர இன்னொரு படம் இருக்கு. அந்த படம் அந்த படம் என்னன்னா evil dead. Evil டெட்டோட படங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த மாதிரி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து இங்க வந்து அது படமா வரல, எல்லா டெக்கெல்லாம் தான் பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த படம் evil dead first part பார்த்துட்டு அதை இங்க தமிழ்ல வந்து வேறு விதமான அதே ஒரு கான்செப்டை வச்சு பல படங்கள் வந்திருக்கு. அந்த படங்கள் ஹிட் ஆச்சா என்னன்னு தெரியல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஈவில் டெட்ன்றது வந்து நைன்டிஸ் மத்தியில வந்து எல்லாத்துக்குமே அந்த ஒரு பேர் வந்து ஒரு உரைய வைக்கிற பேர் தான், ஒரு மரணம் பயம் தரக்கூடிய பேர் தான். ஈவில் டெட்டோட சீரியஸ் படங்கள் ஃபர்ஸ்ட் மூணு பார்ட் சீரியஸ் வந்து மக்களை வந்து அதிக அளவு பார்த்தது. அடுத்தடுத்து வர்ற படங்கள் பெருசா இல்லை. ஸோ இதுதான் விஷயம். ஆஹ் ரெண்டாவது வந்து இந்த பின்னணி இசை, அந்த அவங்களுடைய பின்னணி இசையும் சரி, ஒரு அச்சுறுத்தல் காட்சியும் சரி, ரத்த தெறிப்பும் சரி, அதனுடைய லெவல் வந்து வேற மாதிரி இருக்கும். இந்த நாலு வகையான படங்களும் உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே அந்த அந்த படத்துடைய பிசினஸ் தவிர வந்து இது பின்னாடி வந்து வீடியோ கேம்களாக அது ஒரு பிசினஸ் ஆகுது, ஒரு காமிக் புக்காகவும் வருது. ஸோ அதனுடைய ட்ரெஸ்ஸு வந்து வெளியில மார்க்கெட் வருது, மியூசிக் தனியா வருது, அதை பத்தி தீம் பார்க்ல வந்து முகமுடி, பொம்மைகள் இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பிசினஸ் பண்றாங்க. இந்த நாலு படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு saw படம் வந்து ரொம்பவே ஒரு தனித்துவமான படம். ஏன்னா அதுக்கான டெக்னிக்கல் வைஸ், அதாவது அந்த ஒரு அந்த ஒரு பாண்ட், அந்த சாவோட வந்து ஒன்பது பாட்டு பத்து பாட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க அந்த எல்லா பாட்டு வந்து பாத்தீங்கன்னாலே ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரே இடத்துல வச்சிருப்பாங்க. ஸோ அந்த கருவிகள் பாத்தீங்கன்னாலே அதுக்கான நுணுக்கங்கள் வந்து செமையா இருக்கும். இப்போ ஜேம்ஸ் பாண்ட் படம்னா அதுக்கு ஒரு technical team, high level team. So அவங்களுக்கான அந்த உளவு கருவிகள் அது பண்றது, ஸோ அதோட விஷயங்கள் வேற லெவல்ல இருக்கும். நீங்க வந்து fast and furious வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஆக்ஷன் ஆக்ஷன் சீனாலும் சரி, அந்த ஒரு லெவல் ஒரு படம் தான். அந்த இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜேம்ஸ் பாண்ட் படத்துல வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் சொல்லலாம். fast and furious ல பாத்தீங்கன்னாலே நீங்க எவ்வளவுதான் பார்த்தாலும் அந்த ஒவ்வொரு படத்துலையும் பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு சீன் தான் உங்களை வந்து ஒரு ஆடியன்ஸை உட்கார வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கார் சேசிங் ஆகும் சரி, பேங்க்ல இருந்து ராபரி பண்ணிட்டு எடுத்துட்டு வர சீனா இருக்கும் சரி, இப்போ இப்படி கட்டாரு. இப்போ இந்த saw படம் வந்து பாத்தீங்கன்னா படம் ஃபுல்லாவே ஆடியன்ஸும் தேட்டர்ல உட்கார வைக்கும். evil dead வந்து பாத்தீங்கன்னா saw கேட்டகரி படம்னாலும் அதோட விஷயங்கள் வேற. ரெண்டாவது ஃபர்ஸ்ட் மூணு பாட்டு வந்து சூப்பரா இருந்துச்சு. அடுத்தடுத்து வர பாட்டு வந்து பெரிய அளவு திருப்தியை கொடுக்கல.